ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 26வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர்.
நம்முடைய சூழ்நிலைகளும் நம்முடைய விஷயங்களும் எத்தகைய முடிவை சென்றடைகின்றது என்பது நாம் யாரை அண்டிக் கொண்டிருக்கிறோம் என்பதை பொறுத்து அமைந்திருக்கின்றது. இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் பூரண சமாதானத்துடன் கர்த்தரால் காத்து கொள்ளப்படுவான். ஒவ்வொரு காரியத்தினுடைய முடிவும் சமாதானமாய் இருக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய விருப்பமும் நம்முடைய விருப்பமும். பல நேரங்களிலும் நாம் எதிர்பார்க்கிற அளவுக்கு நம்முடைய காரியங்களின் முடிவை பெற்றுக்கொள்ள நம்மால் முடியாமல் போய்விடுகின்றது. அதற்கு நம்முடைய செயல்பாடுகள் தான் காரணமாக இருக்கின்றது. பாருங்கள், கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டிருந்தால் அவர் நம்மை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வார். மனுஷர்களை பற்றி கொண்டவர்கள் ஏமாற்றப்பட்டும் மனுஷர்களால் உதவி செய்ய முடியாத ஒரு நிலையிலே கைவிடப்பட்டும் போன எத்தனையோ நிகழ்வுகளை நம்மால் சொல்லுகிறதற்கு முடியும். மனுஷர்களை நம்பி ஏமாற்றம் அடைந்த நிகழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இருக்கலாம். உறவுகளையோ பாசங்களையோ பணத்தையோ பதவியையோ அந்தஸ்தையோ எதையும் நம்பி இந்த உலகத்திலே நாம் வாழ முடியாது. இவைகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கும் வரைமுறைக்கும் உட்பட்டவைகளாகத்தான் இருக்கின்றது. ஆனால் எந்த எல்லைக்கும் வரைமுறைக்கும் உட்படாத ஒன்று உண்டென்றால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மட்டுமே. கர்த்தரை நம்பி தோற்று போன மனுஷன் ஒருவனும் இல்லை. மரண தருவாயில் கர்த்தரை நம்பி ஜீவன் பெற்றவர்கள் உண்டு. மனுஷர்களால் கைவிடப்பட்டு நடுத்தெருவில் நின்றபோது கர்த்தரை நம்பி நல்ல எதிர்காலத்தை பெற்றுக் கொண்டவர்கள் உண்டு. மருத்துவர்கள் எல்லாரும் கைவிரித்த போதிலும் கை கொடுத்து தூக்கி நிறுத்தின கர்த்தருடைய சாட்சிகள் உண்டு. இப்படி எத்தனையோ திரளான சாட்சிகள் நம்மை சுற்றி இருக்கிற பொழுது இந்த வசனத்தை கண்ணோக்கி பார்ப்போம். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம். பணத்தை அல்ல, சூழ்நிலை அல்ல, மனுஷர்களுடைய பலத்தை அல்ல, எதையும் அல்ல, ஆண்டவரை மாத்திரம் நம்பி பற்றி கொண்டிருப்போம். ஆண்டவருக்கு தெரியும், என்னுடைய மகன் என்னுடைய மகள் என்னை மாத்திரம் நம்பி இருக்கிறாள் என்று. நம்பினவர்களை கைவிடாத ஒருவர் கர்த்தர் மட்டுமே. ஆகவே இந்த காலை வேளையில இந்த வசனத்திலிருந்து தேவன் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை, மனுஷர்களை நம்ப வேண்டாம். எல்லாரும் நமக்கு வேண்டியவர்கள் தான், அவர்களை வெறுக்க வேண்டும் என்கிறதல்ல இதனுடைய பொருள். எந்த காரியத்திலும் நம்பிக்கையை கர்த்தரிடத்துல மாத்திரம் வைப்போம். அவர் மாத்திரம் நம்முடைய நம்பிக்கைக்குரியவராய் இருக்கட்டும். அவர் நம்மை சமாதானத்தோடு காத்துக்கொள்வார். இந்த வார்த்தைகள் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உம்மை நம்பின ஒருவரையும் நீர் கைவிட்டதில்லை, ஒருவனும் வெட்கப்பட்டு போனதும் இல்லை. நீர் எங்களை இந்த காலை வேளையில உம்முடைய வார்த்தையின் மூலமாய் உம்மை நாங்கள் நம்பியிருக்க செய்யும்படிக்கு எங்களுக்கு ஆலோசனை கொடுத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். மனுஷர்களையோ சூழ்நிலையோ நம்பாமல் இந்த வேத வசனத்தின்படியே நாங்கள் நடந்து கொள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். அதற்கு வேண்டிய நல்ல மனதை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.